24 diameterங்க. உயரம் வந்து ஒரு 7 அடிங்கண்ணா. இது போட்டது உடுமலை எஸ்வி வருங்க. இதுக்கு டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1,40,000 வருதுங்கண்ணா. ஆனால் எந்த காலத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. இது பழைய பாம்பேரிங்கண்ணா. பழைய பாம்பேரி சுவர் இருந்ததுங்க. அப்புறம் ஒரு 40 அடி இருந்தங்காட்டி அப்புறம் மறுபடியும் உள்ள மண் சேறு இதெல்லாம் போயிடுச்சுங்க. செவரும் வந்து இடிஞ்சு விழுந்தாச்சுங்க. அப்புறம் என்ன பண்ண அப்படிங்க ஒரு 20 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணி வெட்டிங்க. இப்போ பாம்பேரி இது காங்கிரீட்லேயே வந்து கட்டிடலாம் அப்படின்னு எனக்கு கூப்பிட்டாருங்க. காங்கிரீட்லேயே கட்டி கொடுத்துட்டோமுங்க. கல் செவத்தோட இது கொஞ்சம் பெட்டருங்கண்ணா. கருங்கல் கட்டடத்துலேயும் கட்டலாங்க. அந்த காலத்தில் கட்டின கல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க. இருந்தாலும் வந்து ரொம்ப ஆழங்கும் போது அது கொஞ்சம் செட் ஆகாதுங்கண்ணா. நாளடைவில் உள்ளே பிடுங்கிட்டு விழுக ஆரம்பிச்சிருதுங்க. இது போட்டிங்கன்னா லைஃப் லாங் எப்பவும் இருக்கும். 7 இன்ச்சு திக்னஸுங்கண்ணா காங்கிரீட்டு.